கட்ட முண்டம் தெண்டம்.
வரைஞ்சி வச்சுக்குது. ஏன்னா அவன் ஒரு வெட்டி முண்டை வீணா போன தண்டம்.
சாப்பிட்டேன் அப்துல் கலாம். நீங்க சாப்பிட்டீங்களா?
நீ கவலைப்படாத. வெட்டி முண்டை வீணா போன தண்டம் ஸ்டீஃபனு. ஆ உங்க அப்பன்டா ரவுத்திரான்.
டிரான்சிஸ்டர் பிரதர். யாருப்பா நந்து வருவீங்க? ஆமாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட
போய் உங்க அம்மாட்ட காட்டுறா போடா.
6 மந்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டா 8 மந்த் ஆகுது நான் வந்து.
என்கிட்ட கேட்டு என்ன பண்ற? உனக்கு வளர்ந்து வர்ற எல்லாத்தையும் வெட்டினா தான் உனக்கு சரிப்பட்டு வரும். எல்லாத்தையும் கிரைண்டிங் பண்ணி கட் பண்ணி போட்டுறணும்டா டேய். அந்த வளர்றது நின்று போச்சுன்னு வச்சுக்கயேன், இப்படிலாம் பேச மாட்டேன்.
மாம்சே மாம்சே.
என்ன சொல்றீங்க தலைவரே? சொல்லுங்க தலைவரே. நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ஜெய் டிரைவரா தெரியலையப்பா யாருன்னு.
அந்த பாம்பு தான் மெயின் காரணமே.
நான் ஆக்சுவலா வந்து
அவங்கள அப்படி பேச வைக்குது. வேற என்ன பண்றது?
1 இயர் மேல ஆச்சு ப்ரோ.
மது மருது மருது வாங்க.
உங்க யார் பேருமே எனக்கு ஞாபகமே இல்லை.
மருது என்ன பண்ணுது? சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல.
ஓகே Okay G, okay. Hi அக்கா, ஹாய்.
மீன் குழம்பு வச்சிருக்காங்க.
கும்பகோணம் ஹலோ, welcome.
இப்போதைக்கு YouTuber தலைவா நம்ம யூடியூபர். அப்படியே உட்காந்து வீடியோ போட்டுன்னு இருக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்றது?
Yes brother, of course.
அதான் நாங்க வந்ததே 11:30 மணி ஆயிடுச்சு. 12 மணி 11:45 என்னான்னு தெரியலையே. ஷார்ட்ஸ் போடுறதுக்குள்ளேயே பெண்டு நிமிர்ந்துடுது. நான் வேற சரியா போடுறதே இல்ல.
யாஷ் இந்த மாதிரி ஊர்ல இருக்கவங்களுக்கு பேட் கமெண்ட் போறதுக்கு வேற வேலை விளக்கே நந்தா போய் உரிடா புறம்போக்கு யாஷ்.
என்ன பண்றது? நீங்க
ஃபேக் ஐடி பேமானி போடா டேய் போடா புறம்போக்கு. ஹாய் கார்த்திக்.
ஒர்க்கு நான் மெட்ரோ வாட்டர்ல ஒர்க் பண்ணியிருந்தேன். போறதில்ல. ஜொமேட்டோ போயின்னு இருந்தேன். அதுவும் போறதில்ல.
வாங்க தண்டச்சோர் பிரதர், எப்படி இருக்கீங்க?
என் லைஃப் என்ன சொல்றது?
சாப்பிட்டீங்களா? ரொம்ப லேட் பிரதர் இன்னைக்கு.
ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் போங்க.
நிறைய வேலை வீட்டு
கமல் சார் கதை தான் என் கதை.
இன்னைக்கு வீட்ல நிறைய வேலை இருந்துச்சு பிரதர்.
லவ் ஃபெயிலியர் ரொம்ப அதிகமாயிடுச்சு. கடைசியா இவங்கள செலக்ட் பண்ணி, இவங்கள லவ் பண்ணி இப்படி வந்துட்டேன்.
லவ் ஸ்டோரிலாம் சொல்லிட்டு இருக்காரு மாம்ஸ். அருள்ராஜ் ஹாய்.
என்ன சொல்றது? உங்களுடைய இத சொல்லுங்க. எவ்வளோ சோகம் பாருங்க கமல் சார். இந்த டைம்ல நீங்க ஒரு பாட்டு பாடணுமே. அது என்ன பாட்டு அது? ஐயய்யோ! வாழ்வே அந்த பாட்டு தான். வாழ்வே மாயம்.
இந்த பட பாடக
நீ பாருடா யாஷ் வேற வேலை. எனக்கு ஏன்டா சொல்ற? எனக்கு தெரியல. நீ மூடிக்கிட்டு வேலையை பாரு. எனக்கு தெரியும் என் வேலையை பார்க்க. சரியா? உன் வேலையை நீ போய் பாரு.
எல்லாம் மாயமா இருக்கு கமல் சார், கமல் சார். நான் சொல்றது எதையும் நம்பாதீங்க.
ஆமா பிரதர், சண்டை போடுறாங்க.
பூனைக்குட்டி தம்பி புலிக்குட்டி. உங்களுக்கு 12 லவ் ஃபெயிலியரா இருக்கு இருக்கும்.
ஹாய் தினேஷ்.
100க்கு மேல தான் இருக்கும். உங்களுக்கு எதுக்கு 12 லவ் வருது சொல்லுங்க. பாத்தியா இந்த கமல் சாருக்கு உங்க டேடியே, உங்க டேடிக்கு 12 லவ் ஃபெயிலியரா உங்க டேடிக்கு.
ம், என்னவா?
ஆ?
ஓ 12ஆ?
ஆ. பாத்தியா? அதுவும் ஒன் சைடு வேறயாம்.
சோ சேட்.
டபுள் சைடு பண்ண வேண்டியது தானே. ஏன் ஒன் சைடு முடிவு பண்ணீங்க நீங்க?
இங்க பாரு, இல்ல ஒன் சைடுக்கே எத்தனை 12ஆ?
அவசரப்படுறீங்க நீங்க. ஆமா.
டபுளா இருந்தா டேடி நிலைமை என்ன ஆயிருக்கும்?
அத சொல்லு.
சேகர் செத்துருப்பான் டாடி. ஏன் டாடி?
தாடி இல்லாம வேற வந்திருக்காரே.
டைம் ஓவர்னா போய் தூங்குப்பா, போப்பா. அப்பாதுரை போய் தூங்கு போ.
ராஜ்குமார் உங்க கமாண்ட போட்டா தானே தெரியும் ராஜ்குமார்.
டைம் ஆச்சு, போய் தூங்கு போ.
படிக்கிறேன். படிக்கிறேன் சாமி, படிக்கிறேன். உங்க கமாண்ட போடுங்க.
நான் துபாய்ப்பா.
சண்டை போடாதீங்கப்பா.
துபாய் மைண்டோட துபாய் கொடுத்து சண்டை துபாய்.
சண்டை போடாதீங்க. அப்படி சொல்லு.
பால் மாறாத பேட் கமெண்ட் போட்டு விட்டீங்க.
எங்க இருந்தாலும் துபாய் வந்து ஸ்ட்ரைட்டா பாருங்க.
தொலைச்சாங்க.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல உட்கார்ந்து இருப்போம். லைவ் போட்டுன்னு. என்ன சுமி?
ம்
எங்க இருந்தாலும் துபாய் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வந்து பார்க்க சொல்லு. லைவ் போட்டுன்னு உட்கார்ந்து இருப்போம்.
ம் ஆமா. அருள்ராஜ் என்னாச்சுப்பா? சதீஷ்குமார் பிரதர் ஹாய், லைக் போட்டுருங்க. மகளே வாங்க டாடி.
இல்ல பிரதர். அதுக்குள்ள எப்படி வரும்? ஆனா 3 வருஷம் கஷ்டப்பட்டேன் பிரதர் யூடியூப்ல.
தகப்பனே வாருங்கள் தகப்பனே.